Welcome to the Hidden Real channel. இப்போ பாருங்கள், இங்கே ஒரு banana tree, wild banana tree. இதை கல்வாழை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்வாழையை பற்றி நம்ம நிறையா பதிவு செஞ்சுருக்கோம். இது ஏறக்குறைய அது மூணாவது பதிவு. இது பாருங்கள், எவ்வளவு ஹியூஜாக. இது எதுக்கு நம்ம காட்டுறோம்னா, எவ்வளோ பெரிய இலைகள் பூரா. அது மேலே ஒருத்தர் ஏறி நிற்கிறாரு. ஏறி நின்று கீழே வந்து ட்ரங்க்கு பாருங்கள். பாய் இதரா ये ट्रंक பாருங்கள். बिजू, बिजू, ये ट्रंक क्लीन करो, ये ट्रंक क्लीन करो, ये वाला क्लीन करो, नीचे के क्लीन करो, है ना, पूरा देखना। ये इधर, इधर से, इधर से, इधर से। இப்போ அவரை நான் வந்து கீழே இருக்கக்கூடியதை ட்ரங்க்கு க்ளீன் பண்ண சொல்கிறேன். எவ்வளோ பெரிய ட்ரங்க்குன்னு பாருங்கள். இந்த பனானாவுக்கு பாருங்கள், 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 பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. आराम से, आराम से, कुछ प्रॉब्लम नहीं है, आराम से। இப்போ இங்கே இந்த இதை வந்து ஏன் நம்ம அலோவ் பண்ணியிருக்கோம்னா, இது எங்கள் ஏலத்தோட்டத்தில் இருக்குது. இந்த பாருங்கள், இது வந்து ஒரு பேரன் ஏரியா. இந்த பாறைகள் இருக்கு இல்லையா, இந்த பாறைகள் வந்து இது மாதிரி பேரன் ஏரியா. இந்த பேரன் ஏரியாவில் எப்படி கல்டிவேட் பண்ணுறது? ஏன்னா மண் இல்லாமல் எந்த விவசாயம் பண்ண முடியாது. இது போல் இருந்த ஏரியா தான் இது. இது பூரா இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஏரியா ஃபுல்லாக, இது ஃபுல்லாக இப்போ பார்க்குறீங்களே, இது பூரா வந்து இந்த மாதிரி இருந்த இடம். இந்த இடத்த வந்து கல்டிவேஷனுக்கு பயன்படுத்துறதுக்காக இந்த பனானாவை வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த இருப்பாங்க பண்ணிருக்கோம். இது ட்ரங்க்கு எவ்வளோ அகலம்னு பாருங்கள். நான் சுற்றி வர்றேன் பாருங்கள், உங்களால் இமேஜின் பண்ணி பார்க்க முடியுதான்னு பாருங்கள். பாருங்கள், இதான் இது பூரா வந்து ட்ரங்க். இதான் ட்ரங்க்கு, இதான் ட்ரங்க்கு. இது ஃபுல்லாக இங்கேருந்து இங்கே வரைக்கும் ட்ரங்க் தான். இந்த லீஃப் பாருங்க. பிஜு, என்ன ये वाला பாருங்க, ட்ரங்க் எவ்வளோ பெரிய ட்ரங்க். ஸோ இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பேரன் ஏரியாவில் இந்த வழுக்கு பாறையில் விவசாயம் பண்ணுறதுக்கு நாங்கள் இந்த வாழை வச்சுட்டு அதை கொஞ்ச நாள்லேயே, ஒரு வருஷத்துலேயே இவ்வளோ பெரிய பயோமாஸ் கிடைக்கும். இந்த இலையை வந்து தூக்குறாரு பாருங்க. ஏன்னா லிஃப்ட் करो, एक बनाना लीफ लिफ्ट करो. அந்த இலையை தூக்குறாரு பாருங்க. ஸ்ட்ரைட் ஜான். பாருங்க, எவ்வளோ பெரிய இலைன்னு பாருங்க. பார்த்தீங்களா, அவரவே மறைச்சிருச்சு, அவ்வளோ பெரிய இலை. ஏன்னா இது எங்களுக்கு வந்து இந்த பனானா வந்து இந்த பேரன் ஏரியாவில் கல்டிவேட் பண்ணுறதுக்கு இது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த பேரன் ஏரியாவில் கல்டிவேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்தி.